அடியேன் ஜோதிட சாஸ்திரத்தை பற்றி சொல்கின்ற பொழுது நம்முடைய பிரபஞ்சம், உலகம், அதாவது பூலோகத்தில் நவகிரகங்களுடைய ஆட்சியை பற்றி சொல்லியிருக்கிறேன். உதாரணமாக நம் அமெரிக்காவை சொல்லுகின்ற பொழுது பார்கவ தேசம், அது சுக்கிரனுடைய தேசம் என்றும், ஈரான், ஈராக், இந்த எண்ணெய் வயல் உள்ள அந்த இதெல்லாம் பிரதேசங்களெல்லாம் செவ்வாயுடைய ஆதிக்கம், ஆப்பிரிக்கா சனியினுடைய ஆதிக்கம், இந்த சிங்கப்பூர், மலேசியா இந்த பக்கம் உள்ளதெல்லாம் அதெல்லாம் ஒரு ஒரு கலைநயமிக்கம் உள்ள அந்த ஊர்கள்லாம் சந்திரனுடைய ஆதிக்கம், ஆஸ்திரேலியா சூரியன், இவ்வாறு ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு பிரதேசத்தை ஆட்சி கொண்டிருக்கிறது. நம்முடைய பாரதம் மட்டும்தான் குருவினுடைய ஆட்சியை பெற்ற பூமி. அதனால தான் இங்கு பிறப்பவர்களுக்கு மறு ஜென்மத்திலிருந்து விடுபடக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கிறது. மற்ற தேசங்களில் பிறக்கிறவர்களுக்கு மறு ஜென்மம் கண்டிப்பாக உண்டு. ஏனென்று சொன்னால் இந்த பாரதம் என்பது கர்ம பூமி. மற்றைய பூமிகளெல்லாம், மற்றைய பிரதேசங்களெல்லாம் இந்த போக பூமி. போகம் என்று சொன்னால் நாம் இந்த பூமியில் அனுபவிக்கக்கூடிய சுகங்களை, போகங்களை அனுபவிக்கக்கூடிய பூமிகள். அதனால் மற்றைய பூமி தேசங்களெல்லாம் போக பூமி. நம்முடைய பாரதம் மட்டும்தான் கர்ம பூமி. எனவே இங்கேதான் நாம் செய்யக்கூடிய, நாம் செய்த கர்ம வினைகளை, பாவங்களையோ புண்ணியங்களையோ கழித்து அதற்கேற்ற ஒரு வாழ்க்கையை அமைந்து அதை கழித்து நாம் மோட்சத்தை அடைய முடியும், அந்த சாயுஜ்யத்தை அடைய முடியும். அதற்கு இங்கே அவதரித்த குருமகான்கள், அவதரிக்கக்கூடிய குருமகான்களும் அந்த ரிஷிகளும் ரிஷி மகான்களும் நம்மை வழிநடத்தி செல்வார்கள். எனவே இந்த பாரதத்திலே பிறந்தவர் அதனால்தான் கடல் தாண்டி செல்லக்கூடாது என்று சாஸ்திரம் சொல்லுகிறது, மற்ற போக பூமிக்கு செல்லக்கூடாது என்று சொல்லுகிறது. எனவே இந்த கர்ம பூமியில் அவதரித்தவர்கள் இங்கே நஷ்டமோ கஷ்டமோ இங்கே இருந்து அந்த கஷ்டத்தையே அவர்கள் அனுபவித்து அதன் மூலமாக பாவங்களை கழித்து அவர்கள் வாழ்க்கையிலே குருமகான்களுடைய அனுகிரகத்தை பெற்று அவர்கள் மோட்சத்தை அடைவதற்கு ஒரு அற்புதமான ஒரு பூமி, ஒரு குரு பீடமாக இந்த உலகத்திற்கு குரு பீடமாக திகழக்கூடிய இந்த பாரத பூமியிலே பிறப்பவர்கள் ஒவ்வொருவரும் புண்ணிய சிலர்களே. எனவே அந்த புண்ணியத்தினால் அவர்கள் அந்த கர்மவை தீர்த்து, அந்த கர்ம வினையை தீர்த்து மோட்சத்தை, அந்த முக்தியை, இறையருளை பெற ஒரு அற்புதமான வாய்ப்பு இந்த பாரதத்தில் உள்ள கர்ம பூமிக்கு. மற்ற பூமிகள் போக பூமி, இந்திய பாரதம் மட்டுமே கர்ம பூமி. நாம் அனைவரும் கர்ம வீரர்கள்.